வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 12 ராசிக்குமே எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் சரி, எந்த விதமான சிக்கலா இருந்தாலும் தீர்க்கிறதுக்கு இரண்டு விதமான ஒரு சிறப்பு அமைப்பு. ஒன்னு லக்ஷ்மி குபேர யோகமும் குபேர வாராகியின் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத அமைப்பு. இது 12 வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்பு என்ன? 12 ராசிக்குமே இவ்வளவு நாள் நம்மளால கடனே கட்ட முடியல, வட்டி கூட கட்ட முடியல, நம்ம கொடுத்த பணம் நமக்கு வரல, நம்ம சொத்தை ஏமாத்திட்டாங்க, தொழில் வியாபாரத்துல பெரிய அளவுல நிலுவை தொகை இருக்கு, அந்த பணம் வரல, பணத்தால் ஏமாந்துட்டீங்க, நிதி நிறுவனத்துல பணம் போட்டு மோசடி, தீபாவளி சீட்டு சேர்ந்து அதுல மோசடி, எம்எல்எம்ல கிரிப்டோ கரன்சில எதுல எல்லாம் நீங்க பணத்தால் ஏமாற்றப்பட்டீர்களோ, ஏமாந்து போனீர்களோ, அதனால் சிக்கலில் தத்தளிக்கிறீர்களோ, அந்த விஷயத்திலிருந்து விடுவிப்பதற்கு நீங்க கமெண்ட்ல போய் ஜெய் வாராகி ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். குபேர வாராகியே உங்களை தேடி வந்து, மகாலட்சுமி பைரவர் உங்களை நாடி வந்து உங்களுக்கு கவலையும் கஷ்டத்தையும் கண்ணீரையும் உங்களுக்கு தீர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள். இந்த உன்னதமான நாள் 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன வயதில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் அவர்களின் துயரை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த அற்புதமான நாள் அப்படிங்கிறது மார்ச் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை, மாசி 26ஆம் தேதி தான் இந்த அபூர்வமான நாள். கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரின் கண்ணீரையும் துடைப்பதற்கு கிராமத்து தேவதையாக கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் கலியுகத்தின் தேவதையான கலியுகத்தின் நாயகியான வாராகி அம்மனின் கும்பாபிஷேக விழா தான் இந்த தீர்வை தரப்போற அந்த நாள். இந்த கும்பாபிஷேக விழா என்பது மூன்று விதமான அருமையான யோகங்கள் நிறைந்த நாளில் நடைபெறுவது இன்னும் சிறப்பு. இந்த மூன்று விதமான யோகங்கள் நம்ம சேனலை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு யோகத்திற்கு பெயர் மாளவிகா யோகம். அதாவது மாளவிகா யோகம் என்பது குருவின் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனின் வீட்டில் குருவும் அமர்ந்திருக்கும் ஒரு அற்புத அமைப்பு. குருவும் பணத்தை குறிக்கக்கூடியவர், சுக்கிரனும் பணத்தை குறிக்கக்கூடியவர். இந்த இரண்டு கிரகமுமே நவ கிரகங்களில் மிகவும் சுபத்துவம் பெற்ற இயற்கை சுப கிரகம். அப்ப இந்த இரண்டு கிரகமும் இடம் மாறி பரிவர்த்தனை பெற்றிருக்கும் இந்த யோகத்திற்கு பெயர் மாளவிகா யோகம். அதாவது குருவின் வீடான மீனராசியில் சுக்கிரனும் சுக்கிரனின் வீடான ரிஷபராசியில் குருவும் அமர்ந்திருக்கும் இந்த வேளையில் இந்த யோகம் பெரிய அளவில் வேலை செய்யும். அதிலும் சுக்கிரன் மீனராசியில் உச்சம். அப்ப சுக்கிரன் 200% சக்தியோடு விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் சந்திரன் தன் சொந்த வீடான கடக ராசியில் ஆட்சி பெற்றும் இருக்கிறார். அப்ப பெண் தெய்வத்தின் வழிபாடு இந்த நாளில் பெரிய அளவிலான வெற்றியை தரும்.
சந்திரன் ஆட்சி பெற்று இருப்பது மிக மிக விசேஷம். அடுத்தது இரண்டாவது யோகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த யோகத்திற்கு பெயர் திரிகிரக யோகம். இந்த திரிகிரக யோகம் என்பது கும்பராசியில் சனி, சூரியன், புதன் இந்த 3 கிரகங்களும் இணைந்திருக்கும் பொழுது நடைபெறக்கூடிய அந்த திரிகிரக யோகம். அந்த யோகமும் இந்த கும்பாபிஷேக நாளில் இருக்கிறது. மூன்றாவது யோகம் கிரக மாளிகா யோகம். கிரக மாளிகா யோகம்னாலே கிரகங்கள் வரிசையாக ஒவ்வொரு வீட்டிலும் அணிவகுத்து மாலையாக இருப்பதற்கு பெயர் கிரக மாளிகா யோகம். இந்த கும்பாபிஷேகம் நடைபெறும் நாளில் கும்பராசியில் சனி, சூரியன், புதனும், மீன ராசியில் சுக்கிரன், ராகுவும், ரிஷப ராசியில் குருவும், மிதுன ராசியில் செவ்வாய், கடக ராசியில் சந்திரன், இந்த 6 வீடுகளில், அதாவது 6 கட்டங்களில் 6 வீடுகளில் 8 கிரகங்கள் அணிவகுத்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். இதுல கேது மட்டுமே கன்னிராசியில் இருக்கும். ஏனைய 8 கிரகங்களுமே வரிசையாக ஒவ்வொரு வீட்டிலும் அமர்ந்திருந்து மிகப்பெரிய யோகத்தை தரப்போறாங்க. இந்த கிரக அமைப்புகள் தீராத பண சிக்கலை தீர்த்துவிடும். பணம் எப்படி வரும்னு தெரியல, வேலைக்கு போறோம், நல்ல சம்பளம் இல்லை, இன்சென்டிவ் கூட எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னதை இப்ப கொடுக்கல, சம்பளம் முறையாக வரல, நினைத்த வேலை பிடித்த வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கும் இது மிகப்பெரிய யோகத்தை தரும். முத்தான 3 யோகங்கள் வரும் அந்த நாளில் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். ஏற்கனவே இந்த ஆலயம் மகாலட்சுமி அஷ்டலட்சுமியோடு அமர்ந்திருந்து சிவபெருமானையும் தன் கிரீடத்தில் தாங்கி நவ கிரகங்களையும் தன் பின்புறத்தில் அமர்த்தி நவகிரகங்களை கட்டுப்படுத்தும் சக்தியாக இங்கே மகாலட்சுமி வீற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புத ஆலயம். இந்த ஆலயத்தில் கேட்டவுடன் கொடுப்பதற்கும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவதற்கும் கலியுகத்தில் ஒவ்வொருவரின் கண்ணீரையும் தீர்ப்பதற்கு மிக பெரிய அளவில் இன்னைய காலகட்டத்தில் ஒவ்வொருவரின் சிக்கலையும் தீர்க்க, ஒவ்வொருவரின் எதிரிகளின் வேகத்திலிருந்து குறைக்க, உங்களோட தோஷங்களை, சாபங்களை, எதிரிகளால் ஏற்படும் துன்பங்களை, உங்களுக்கு மோசடி செய்தவர்கள், உங்களுக்கு இடையூறு விளைவித்தவர்கள், உங்களை துன்புறுத்தியவர்கள், அச்சுறுத்தியவர்கள் ஒவ்வொருவரையும் தண்டிக்கும் தேவதையாக, தண்டிக்கும் நீதிமானாக விளங்கக்கூடிய கலியுக நாயகியான குபேர வாராகி இங்கே வாராகி குபேர வாராகியாக இருப்பதால் உங்கள் பணம் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் அனைத்து சிக்கல்களையும் நீக்கும் தேவதையாக மார்ச் 10ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9:30 மணிக்கு இங்கே கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆலயத்தில் வாராகி அம்மன் இங்கே குபேர மூலையில் வீற்றிருப்பது தனி சிறப்பு வாய்ந்தது. 10 கரங்களை கொண்டு சிம்மத்தின் மீது அமர்ந்து உங்கள் துயரை நீக்குவதற்கு ஓடோடி வரக்கூடிய நாயகியாக இங்கே காட்சி தரப்போகிறார். கும்பாபிஷேகம் காண்பது என்பது கோடி புண்ணியம் என்று சொல்வது மரபு. அதே போல 1008 ஆண்டுகள் நீங்கள் ஒரு ஆலயத்திற்கு தொடர்ந்து போய் வழிபாடு செய்தால் என்ன புண்ணியங்கள், என்ன பாக்கியம் கிடைக்குமோ அந்த பாக்கியம் ஒரு கும்பாபிஷேகத்தை காணும் பொழுது கிடைக்கும். அதிலும் ஒரு கும்பாபிஷேகத்தில் ஒரு இறைவனை முதல் முறையாக தரிசனம் செய்யும் பொழுது அந்த சக்தி, அங்கு தேக்கி வைக்கப்பட்ட சக்தி, கும்பத்தில் ஆவாகனம் செய்யப்பட்ட குபேர வாராகியின் சக்தியை அங்கே கோபுர கலசத்தில் புனித நீராக தெளித்து ஆலயத்தின் கருவறைக்குள் இருக்கக்கூடிய குபேர வாராகிக்கும் அந்த புனித நீர் ஊற்றப்பட்டு அந்த சக்தி நிலையை உங்கள் ஒவ்வொருவரும் அனுபவிக்கும்படி, அந்த சக்தி நிலையை நீங்கள் பெற்று செல்லும்படி செய்வதுதான் கும்பாபிஷேகத்தின் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. 3 யோகங்கள் நிறைந்த நாளில் வருகிறது. அதிலும் குபேர வாராகி குபேர மூலையில் மகாலட்சுமியின் ஆலயத்தில், அஷ்டலட்சுமியின் ஆலயத்தில் விற்றிருப்பது மிகப்பெரிய விசேஷம். இந்த ஆலயத்தில் மகாலட்சுமி பைரவருக்கும் அதே நாளில் கும்பாபிஷேகம். மேலும் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கும் ஸ்ரீ ஐயப்பனுக்கும் நோய்களை தீர்க்க, தீராத நோய்களை தீர்க்கும் தன்வந்திரி பெருமாளுக்கும் யோக கலையை இந்த உலகுக்கு வடிவமைத்து கொடுத்த, அதை முறைப்படுத்திய பதஞ்சலி முனிவர், பதஞ்சலி மகரிஷிக்கும் ஆலயம் எழுப்பப்பட்டு அவருக்கும் அதே நாளில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. மகாலட்சுமிக்கு பிடித்த எண் 6. அப்படிப்பட்ட மகாலட்சுமி ஆலயத்தில் 6 இறைவனுக்கும் தனித்தனியாக சன்னதிகள் கட்டி தனித்தனியாக கோபுரங்கள் அமைத்து கும்பாபிஷேகம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. கும்பாபிஷேகத்தின் புனித நீர் ஊற்றும் நிகழ்வு வரும் திங்கட்கிழமை மார்ச் 10ஆம் தேதி மாசி மாதம் 26ஆம் நாள் காலை 9:30 மணிக்கு நடைபெற இருக்கிறது. இதில் இன்னொரு விசேஷம், வந்து கலந்து கொள்ளும் அனைத்து நபர்களுக்குமே குபேர வாராகியிடமும் லக்ஷ்மி குபேர யோகத்தோடு அஷ்ட லக்ஷ்மியிடமும் வைத்து பூஜித்து கும்பாபிஷேகத்தில் வைத்து யாகசாலையில் சிறப்பு ஹோமங்களும் சிறப்பு பூஜைகளும் செய்து மந்திரங்களால் உருவேற்றப்பட்ட வெள்ளிக்காசு, லக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்தது வெள்ளிக்காசு, குபேர வாராகிக்கு பிடித்தது வெள்ளிக்காசு. அப்படிப்பட்ட வெள்ளிக்காசு இலவசமாக எந்தவித கட்டணமும் இல்லாமல் உங்களுக்கு ஆலயத்தில் கும்பாபிஷேகத்தின் போது வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த வெள்ளிக்காசை பெற்று இல்லம் திரும்பும் பொழுது லக்ஷ்மியின் கையாலும் குபேர வாராகியின் கையாலும் ஒரு காசை நாம் பெற்று செல்லும் பொழுது கொட்டுப்பட்டாலும் மோதிர கையால் கொட்டுப்பட வேண்டும்னு சொல்லுவாங்க. அது போல லக்ஷ்மியே வாராகியே, அதுவும் குபேர வாராகியே கொடுக்கும் இந்த காசு உங்கள் கைகளில் ஏந்தும் இந்த நேரம் நிச்சயமாக செல்வ வளத்தோடு அஷ்ட லக்ஷ்மியின் ஐஸ்வர்யத்தோடு குபேர வாராகியின் அருளோடு நீங்கள் இல்லம் திரும்பும் வாய்ப்பு கிடைக்கும். அதனால் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் இருக்கும் எந்த விதமான பண கஷ்டமும் பொருளாதார நெருக்கடியும் கடன் செலுத்த முடியாத நிலைமையும் வட்டி கூட செலுத்த முடியாத நிலைமையும் பொருளாதாரத்தில் பண விஷயத்தில் எந்த விதத்தில் உங்களை யார் ஏமாற்றி இருந்தாலும் அவர்களிடமிருந்து நீதியை பெற்றுத்தரக்கூடிய வலிமை பெற்ற ஒரு அமைப்பை உங்களுக்கு குபேர வாராகி தருவார். கூடுதலாக இங்கே மகாலட்சுமி பைரவரும் கும்பாபிஷேகம் செய்து கொள்வதால் உறுதியாக இந்த தோஷங்கள், இந்த சிக்கல்கள், இன்னல்கள் வரவே வராதுன்னு நினைச்ச பணமும் வரும். ஒரு கும்பாபிஷேகம் 12 ஆண்டுக்கு ஒரு முறையே நடைபெறும். அப்ப இந்த யோகம் உள்ள நாளில் நடைபெறும் இந்த கும்பாபிஷேகம் மீண்டும் 12 ஆண்டுக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகம் நடைபெறும். ஆனால் அந்த நாளில் இந்த திரிகிரக யோகம், மாளவிகா யோகம், கிரகமாலிகா யோகம்னு சொல்லக்கூடிய இந்த 3 யோகங்களும் கண்டிப்பாக இருக்காது. அப்ப உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் வராத இந்த 3 முத்தான யோகங்கள் உள்ள நாளில் நடைபெறும் கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை தாருங்கள். எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் வெள்ளிக்காசை நீங்கள் இலவசமாக பெற்றுச் செல்லுங்கள். அன்னதானம் அருந்திவிட்டு செல்லுங்கள். இந்த கும்பாபிஷேகம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். கிரக அமைப்புகள் மிக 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 சாதகமாகவும் சக்தி வாய்ந்த நாளாகவும் இருப்பதால் இந்த நாள் வெரி வெரி பவர்ஃபுல் நாள். இந்த நாளில் நீங்கள் நினைக்கும் எல்லா விஷயங்களும், நீங்கள் பிரார்த்தனை செய்யும் அனைத்து விஷயங்களும் நடக்கும் ஒரு அற்புத நாள். நீங்க செய்ய வேண்டியது உங்களோட போன் நம்பர்ல இருந்து வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி, அல்லது அந்த ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரோட வாட்ஸ்அப்புக்கு உங்களோட வாட்ஸ்அப்ல இருந்து பெயர், போன் நம்பர், ஊர் இதை மூணையும் போட்டு வெள்ளிக்காசுன்னு நீங்க போட்டுட்டீங்கன்னா பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு டோக்கன் நம்பர் அனுப்பிச்சிடுவாங்க. அந்த டோக்கன் நம்பரை நீங்க காலையில நேரமா வந்து கும்பாபிஷேகத்தின் போது வாங்கிக்கலாம். அந்த டோக்கனை கொடுத்து கும்பாபிஷேகம் முடிந்ததும் வெள்ளிக்காசை நீங்கள் இலவசமாக பெற்று செல்லலாம். ஒருவேளை வரவே முடியல, என்ன வழி அப்படின்னா, இந்த வெள்ளிக்காசை பெறுவதற்கு உங்களோட முழு முகவரியும் பின்கோடோட குறிப்பிட்டு வெள்ளிக்காசுன்னு போட்டு அந்த கொரியர் கட்டணம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அடிப்படை கட்டணம் இருக்கும், அந்த பேசிக் ஃபீஸை பே பண்ணிட்டு வாங்கிக்கலாம். நேரில் வருபவர்களுக்கு எந்தவித கட்டணமும் இல்லை. கொரியர்ல பெறுபவர்களுக்கு மட்டும் கட்டணம் உண்டு. கொரியரில் பெறுபவர்களுக்கு கும்பாபிஷேக பிரசாதமும் இந்த வெள்ளிக்காசுமே உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த கும்பாபிஷேகத்திற்கு அனைவரும் வரலாம். நீங்க உங்களோட நண்பர்கள், உறவுக்காரங்க, இல்ல உங்க கூட வேலை பார்க்குற எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில பாக்குறோம், நம்மளால வர முடியாம போயிடுமோ அப்படின்னு தயக்கம் இருந்தால் உங்களை இறைவன் அனுமதித்தால் தான் நம்ம எந்த ஒரு ஆலயத்திற்கும் கும்பாபிஷேகத்திற்கும் செல்ல முடியும். அப்ப நீங்க செய்ய வேண்டியது தன்வந்திரி பெருமாள், பதஞ்சலி மகரிஷி, ஸ்ரீ ஐயப்பன், ஆஞ்சநேயர் இவர்களின் அனுகிரகத்தோடு மிகப்பெரிய பாக்கியத்தோடு இல்லம் திரும்பலாம். உங்கள் எல்லா விதமான சிக்கலும் உறுதியாக நீங்கிவிடும். ஒரு அற்புத நாளை தவற விடாதீர்கள். இலவசமாக கொடுப்பதால் இதை அலட்சியப்படுத்தாதீர்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை தருவதற்கு இது தொடக்க புள்ளியாக இருக்கலாம். பல நபர்களுக்கு வாராகியம்மன் ஆலயத்தில் வெள்ளிக்காசை வைத்து பூஜித்து நீங்க எடுத்துட்டு போங்க, உங்க கடன் தீரும்னு நான் அனுபவமாக பல நபர்களுக்கு சொல்லி அது வெற்றி அடைந்திருக்கு. பல கோடி கடன்ல தத்தளித்தவர்கள் கூட அந்த கடனை நீங்கி இருக்கிறார்கள். அப்ப கும்பாபிஷேக நாளில் யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட வெள்ளிக்காசு உங்களுக்கு கிடைக்கும் பொழுது மகாலட்சுமியும் குபேர வாராகியும் பைரவரும் உங்களோடு வந்து உங்கள் சிக்கலை தீர்க்க உங்களோடு வரப்போறாங்க. அந்த நாளை மறக்காமல் குறித்து வைத்துக் கொண்டு இன்றே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்ல அப்படியே உங்களோட பேர், ஊர், உங்களோட மொபைல் நம்பர் போட்டு வெள்ளிக்காசுன்னு போட்டுட்டீங்கனாலே அவங்க கோவிலோட லொகேஷன் எல்லாமே அனுப்புவாங்க. இந்த ஆலயம் சேலம் மாவட்டத்திலிருந்து சென்னை போற தேசிய நெடுஞ்சாலையில 70 கிலோமீட்டர் தொலைவுல தலைவாசல்ங்கிற பகுதியில இருக்கு. நீங்க சென்னையிலிருந்து வரவங்களா இருந்தா கள்ளக்குறிச்சிக்கு அடுத்தது 30 கிலோமீட்டர் தொலைவுல தலைவாசல்ங்கிற பேருந்து நிலையத்திலிருந்து கோவில் பக்கத்துல தான் இருக்கு. நீங்க பதிவு பண்ணிட்டாலே கோவிலோட லொகேஷன், நீங்க எப்படி வரணுங்கிற எல்லா தகவல்களும் உங்களோட டோக்கன் நம்பரும் உங்களுக்கு வழங்கப்படும். அதனால எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல், எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீங்க எளிதாக ஆலயத்துக்கு வந்து சேர்ந்துடலாம். அனைவரும் வாருங்கள், குடும்பத்தோடு வாருங்கள், நண்பர்களோடு வாருங்கள், உறவினர்களோடு வாருங்கள். நானே கும்பாபிஷேகத்தை முன்னிருந்து நடத்தி வைப்பதால் நம்ம எல்லோரும் சந்திக்கலாம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக நான் நேரில் வந்து உங்களை அழைத்ததாக எண்ணி இந்த வீடியோவையே கஷ்டம் தீர்வதற்கான தொடக்க புள்ளியாக நினைத்து நான் உங்கள் ஒவ்வொருவரையும் வரவேற்பதாக எண்ணி வாருங்கள். உங்கள் அனைவரையும் நேரில் கும்பாபிஷேகத்தில் சந்திக்கிறேன். நாம் எல்லோரும் கும்பாபிஷேகத்தில் சந்திக்கலாம். கும்பாபிஷேக தரிசனம் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க உங்க சந்தேகங்களை கேட்கலாம். அதில் விளக்கமும் பெறலாம், முன்பதிவும் செய்து கொள்ளலாம். குபேர வாராகியையும் மகாலட்சுமியையும் பைரவரையும் தன்வந்திரி பெருமாளையும் பதஞ்சலி முனிவரையும் ஸ்ரீ ஐயப்பனையும் ஆஞ்சநேய பகவானையும் பிரார்த்தனை செய்து வீடியோவை நிறைவு செய்கிறேன். எல்லோரும் கும்பாபிஷேகத்தில் சந்திக்கலாம். உங்கள் அனைவரையும் கும்பாபிஷேகத்திற்கு வருக வருக என அழைத்து மகிழும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.